அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் Jul 20 முதல் August 20 வரை, August 20 2025 வரை இந்த ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தெளிவு. ஏன்னா கிட்டத்தட்ட கமெண்ட்ஸில் பார்த்தா 90%க்கு மேலே பாசிட்டிவாக எனக்கு அப்படியே சொல்கிறீங்க, வீட்டில் கேமரா வச்சு பார்க்குற மாதிரி சொல்கிறீங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. அது சந்தோஷம். பட் 1-2 பேர் பேடாக டோட்டலாக எனக்கு இது ஒத்தே வரல, சரியாகவே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது வந்து கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒத்து வரும்னு இல்லை. பட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எல்லோருக்கும் அது மாதிரி சூழலை கொடுக்கும். நடக்கக்கூடியது உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். 75-80% மேலே அதுதான் வேலை பார்க்கும். இது வெறும் 20-25% தான் நம்ம இது கோச்சாரம். இருந்தாலும் இதுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னா அதற்கேற்ற சூழல் இருக்கும். ரிசல்ட் மேபி தசாபுத்தி நல்லா இருந்தால் பாசிட்டிவாகவும், தசாபுத்தி கெட்டதாக இருந்தால் கெட்டதாகவும் நடந்துகிட்ருக்கும். பட் இந்த மாதிரி சூழல்கள் இருக்கும், இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கும். அதை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். இதுதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கம். மற்ற அஸ்ட்ராலஜி சேனல்ஸை பார்க்குறப்ப அவங்க டைரெக்டாக பலன்களை சொல்லிகிட்டு இருப்பாங்க. நான் பலன்களை ரொம்ப லிமிட் பண்ணிவிட்டு உணர்வுகள் ரீதியாக தான் உங்களுக்கு வெளிப்படுத்திட்டு இருப்பேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு ராசியை பற்றி நான் சொல்கிறப்ப, ராசி அப்படின்னு இருக்கிறவங்க எக்ஸ்டர்னலாக அதற்கேற்ற சூழல் இருக்கும், உங்களுடைய வெளிப்பாடுகள் செயல்பாடுகள் அப்படி இருக்கும். அதை வச்சுக்கணும். சந்திரன் அப்படிங்கிறப்ப அது புத்திக்குரிய கோள். அது மாதிரி அப்படி யோசிச்சுட்டு அது மாதிரி சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவீங்க. பட் லக்னத்துக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, லக்னத்துக்கு பலன் பார்க்கிறப்ப அது இன்டர்னலாக உணர்வுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். புத்தி வேற, உணர்வுகள் வேற.
புத்தி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், உணர்வுகள் வீக்காக இருக்கும். இந்த லக்னம் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிம்பாங்க. ஏன்னா அதுபடி தான் நடக்க போகும். அதை வச்சு தான் அந்த பலன்கள் தீர்மானிக்கப்படுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு மேஷ லக்னம் மேஷ ராசின்னு சொல்கிறேன்னா, மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவும் பார்க்கணும், மேஷ ராசியில் பிறந்தவங்களும் இந்த வீடியோ பார்க்கணும். மேஷ லக்னக்காரர்களுக்கு இன்டர்னலாக அந்த உணர்வுகளில் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும், எக்ஸ்டர்னலாக ஏன்னா அது மாதிரி அர்ஜி இருக்கும் அந்த உணர்வுகளில் நான் சொல்லக்கூடிய பலன்களுக்கு ஏற்றபடி. ராசிப்படி பார்த்தீங்கன்னா அதற்கேற்ற சூழல், அதற்கேற்ற வெளிப்பாடுகள், செயல்பாடுகள் இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதே போல தான் ஒவ்வொரு லக்னம் ராசிக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். லக்னம்ங்கிறது இன்டர்னலாக வேலை பார்க்கறது, ராசிங்கிறது எக்ஸ்டர்னலாக புத்தியில் யோசித்து உடனே சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவது, அது ராசி. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துருவோம். இப்போது துலா லக்னம் அண்ட் துலா ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்ட் துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிரடி அண்ட் சரவெடி வெற்றிகள் வரும். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அந்த தலைப்பை சொல்கிறேன், அதிரடி அண்ட் சரவெடி வெற்றிகள் வரும். ஸோ தலைப்பே சூப்பராக இருக்குது. நீங்கள் அதிரடியாக செயல்பட போகிறீங்க. சரவெடி அப்படின்னா தொடர் வெற்றிகள், நினச்சதெல்லாம் நடக்கும், அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. இந்த தலைப்பை சொல்கிறப்ப ஒரு சில கமெண்ட்டு, அது கிட்டத்தட்ட ஒரு 10 கமெண்ட்டில் ஒரு கமெண்ட் ஆகுது, என்ன ஆகுங்கிறீங்க, ஒன்றுமே நடக்கலைங்க, எனக்கு பிரச்சனையாக இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது திடீர்னு ஞாபகம் வருது. அவங்களுக்கு சொல்லிக்கிறேன், இது வந்து இந்த இன்ட்ரோடக்ஷனில் சொன்ன மாதிரி ஒரு 25% தாங்க. 25, 20, 25% தான் இது ஒர்க் அவுட் ஆகும். மீதி 75, 80% உங்கள் பிறப்பு ஜாதகத்தை வச்சு தான். அது மாதிரி என்னதான் சொன்னாலும் நெகட்டிவாக வருதுன்னா ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்க. நீங்கள் உங்கள் ஜாதக வெயிட் என்ன, இப்போ என்ன நடப்பு தசாபுத்தி நடக்குது, அது ஃபேவரபுளாக இருக்கா அன்ஃபேவரபுளாக இருக்கான்னு பார்த்துட்டு செஞ்சுக்கணும். இப்போதைக்கு கோச்சார ரீதியாக நல்லா இருக்குது. ஈவன் அன்ஃபேவரபுளாக உங்கள் தசாபுத்தி இருந்தாலும் நல்ல சூழல், நல்ல வாய்ப்புகள்லாம் வரும். ஏன்னா நெட் ரிசல்ட், ஃபைனல் ரிசல்ட் சுமாராக இருக்கும் கெட்ட தசாபுத்தியாக இருக்கிறப்ப. இதே நல்ல தசாபுத்தியும் இருந்துச்சு அப்படின்னாக்கா உண்மையிலேயே துளாராசி அன்புள்ளங்கள் நான் சொன்ன மாதிரி அதிரடி சரவடி வெற்றிகள் கிடைக்கும். மற்றவெல்லாம் பார்த்து பொறாமப்படுற மாதிரி, ஏங்குற மாதிரி, இவனுக்கு வந்த வாழ்வை பற்றியா, இவன் நேரண்டா, இவன் பிறந்த நேரண்டா, இல்லை இவனுக்கு இப்போ நல்ல காலம் ஓடுதுடா, இவன் கலக்கல் விட்றான்டா அப்படின்னு. ஏன்னா அனைத்து கோள்களுமே மிக சிறப்பாக இருக்குது. That is major கோள்கள்.
ஒரு ராசியை கடக்கிறதுக்கு வருடக்கணக்கில் ஆகக்கூடிய, அதாவது சில நாட்கள் சில மாதங்கள் இருக்கிற கோள் அவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தாது. சில வருடங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கோள்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் கோச்சார ரீதியாக பலன் சொல்கிறோன்னா ராகு, கேது, சனி அண்டு குரு, அதை வச்சு தான் இந்த குரு, சனி, ராகு, கேது இதை வச்சு தான் நாங்கள் வந்து அனுசரித்து தான் பலனை சொல்ல முடியும். ஏன்னா அவங்க அவங்க அந்த வேலையை கரெக்டாக செய்வாங்க. ஏன்னா அது மேஜர் கோள்கள். ஸோ அந்த கோள்கள்லாம் ரொம்ப ஹைலி பாசிட்டிவாக இருக்குது. ராகு கேது எடுத்துட்டிங்கன்னா கேது 11ல இருந்து அபரிமிதமான லாபத்தை கொடுப்பார். நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு வேலை பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஆராய்ச்சி பண்ணாமையே உங்களுக்கு நல்லது நடக்கும். ரொம்ப யோசிச்சிங்கன்னா தான் குழப்பம் வரும். ஏன்னா இது அசுர குரு, நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அது பாதகத்தை வரவழைச்சிக்கிருவீங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு வாய்ப்பு வர்றதை செயல்படுத்திடணும். அப்போ தான் மிக சிறப்பாக உங்களுடைய புதிய திறமைகள் வித்தைகள்லாம் வெளிப்படும், பக்காவாக இருக்கும். உங்கள் லக்னத்துக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானும் 6ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அதிரடி வெற்றிகளை அவர் கொடுப்பார். இருந்தாலும் அவர் வக்ரம் பெறதால இதில் ஒரு குழப்பம் வரும். நினச்சது நடக்காது, நினைக்காதது நல்லது நடக்கும். அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டு. அதனால் பெருசாக நினைக்காதீங்க. வர்றது வரட்டும், எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை, நான் என்ன பெரிய ஆளா அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்கன்னாக்கா நீங்கள் சூப்பர் ஸ்டாராக மாறிடுவீங்க. ஏன்னா அந்த சூப்பர் ஸ்டார் அப்படி தான் இருக்கார். அவர் எல்லாம் அவன் அருள் அப்படின்னு அவர் பண்ணுறதும் அப்படி தான் இருக்குது, பேசுகிறதும் அப்படி தான் இருக்குது. அதை போல் உங்களுக்கும் அந்த திறமை வரும். அதுலேயும் குறிப்பாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க துளாராசியில் எக்ஸலண்ட்டாக மெடிடேஷன் ஒர்க் அவுட் ஆகும். அவங்களுக்கே தெரியாது, கிள்ளி பார்த்துக்குவாங்க இதெல்லாம் உண்மையா அப்படின்னு. ஏன்னா அவங்க நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி இந்த விஷயத்துக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ மிக எளிதாக நடக்கும், எளிதாக கிடைக்கும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், லாபங்கள் வரும், காரிய வெற்றி கிடைக்கும், ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். உங்கள் லக்னாதிபதியான ராசிதிபதியான சுக்கிரனும் 8ஆம் இடத்தில் ஆட்சி. 8ல் போய் மறையிறது சுமாருனாலும் ஆட்சியாக இருக்கிறதால் சரியான நீங்கள் யார்கிட்ட பழகுறீங்க பேசுகிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்களை எதிர்க்க முடியாது. அவங்களுக்கு தான் பயம் ஏற்படும். உங்களை பயமுறுத்தணும் இல்லை மறைமுகமாக தாக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தான் பிரச்சனை வரும், உங்களுக்கு இருக்காது. கெத்து காட்டலாம். அண்டு உங்களை லக்னம் ராசிக்கு ஆகாதவனான 3, 6 கூடிய அந்த குரு பகவானும் 9ஆம் இடத்துல இருக்கிறது மிக சிறப்பு.
ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குருன்னு. ஒன்றுமே முடியாதுன்னு நடக்காது, நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு ஊரை விட்டு ஓடி போகிறவனுக்கு 9ல் குரு வந்தால் அவனுக்கு எவ்வளோ அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாததை நீ உருவாக்க முடியும். நீங்கள் நல்ல கற்பனா சக்தி மிக்கவர்கள் தான். ஏன்னா கலைநயம் மிக்கவர்கள் தான். சுக்கிரன் அது மாதிரி அழகாக அதை நடிப்பீங்க, கதை சொல்லுவீங்க, பக்காவாக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த குரு பகவானும் உங்கள் லக்னம் ராசியை பார்க்கறது வெற்றிகள் உங்கள் முயற்சிகளில் மிக எளிதாக கிடைக்கும். ஆச்சரியமான அதிர்ஷ்டங்கள் நடக்கும், வேற லெவல். ஆனால் ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டீங்க, அப்படியே பிஸியாக இருக்கேன். நிறைய கிடைக்கிறப்ப கடவுளை மறந்துடுவாங்க. புதுவில் சொல்லுவாங்கல்ல, கடவுள் எப்போ கண்ணுக்கு தெரிவார்? பிரச்சனை மேலே பிரச்சனை வர்றப்ப தான். முருகா ஏன்பா இப்படி படுத்துற, அந்தந்த கடவுளை பேரை சொல்லி, ஏம்மா இப்படி படுத்துற, துர்காம்பிகா ஏன் இப்படி படுத்துற, இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு கடவுள் பேரை சொல்லி கஷ்டம் வர்றப்ப தான் கடவுள் நினைப்பு வரும். கோவிலுக்கு போவாங்க, பரிகாரம் பண்ணுவாங்க. நல்லா இருக்கிறப்ப கடவுளை நினச்சி பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. அதை போல தான் நீங்கள் இருப்பீங்க. இப்போ கடவுளை நினைக்கணும், நல்லா மெடிடேட் பண்ணணும். அதை ஒண்டி பண்ண மாட்டீங்க. அதை பண்ண முடியாதபடியும் அந்த குரு பகவான் பண்ணுவார், உங்களை கெடுப்பார். என் அறிவு என் திறமையாலல்ல நான் ஜெயிக்கிறேன், இங்கே எங்கே கடவுள் வந்தார் அப்படிம்பீங்க. அந்த வாய்ப்புகளை கொடுக்கறது, உங்கள் சிந்தனையை தூண்டுவதே அவன்தான்னு புரிஞ்சுக்கணும். இந்த இயற்கை தான், இந்த பிரபஞ்ச நாயகன்தான். அதை தான் கடவுள் சக்தி, கடவுளுங்கிறோம். ஸோ அந்த தன்மையை உணர்ந்துக்கணும். 11ல கேது மட்டுமல்ல, 2 7 கூடைய செவ்வாயும் இருக்கிறார். பெரிய அளவுக்கு மாரகத்திற்கொப்பான கண்டங்களும் வர்ற மாதிரி வரும். 11ஆம் இடம் பெரிய அந்த லாபம் கிடைக்கிறது, நன்மைகள் கிடைக்கிறது சில டயத்தில் சிக்கல்களாக வரும். இப்போ கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா பெருசாக ஜெயிக்கிறது, பெரிய லாபம் வந்ததே பிரச்சனையாக போயிடும். நிறைய பணம் வர்றதே பிரச்சனையாக மாறும். அதெல்லாம் தசாபுத்தியை பார்த்துக்கணும். ப்ராப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ராப்பராக செஞ்சுக்கிறது, சரி பண்ணிக்கிறது, ஒழுங்கான வகையில் ப்ராப்பராக டேக்ஸ் கட்டுறது, ப்ராப்பராக, ஏன்னா அது சூரியன் வீட்டில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்துக்கணும். சூரியனும் இந்த 10ஆம் இடத்துல இருக்கிறது மிகவும் சிறப்பு தான். அதை தாண்டி 11ஆம் இடம் வருவார், அது மிக மிக சிறப்புன்னு சொல்லணும். எப்போ அப்படின்னா, முறையாக நீங்கள் அரசுக்கு செலுத்த வேண்டியதெல்லாம் ஒழுங்காக செலுத்தி ப்ராப்பராக பண்ணிட்டீங்கன்னா வம்பு கிடையாது. இல்லாட்டி பெரிய அளவுக்கு பாதகம் வரும். கிட்டத்தட்ட 17/8/2025 வரைக்குமே 10ல் தான் இருக்கார். அதுக்கப்புறம் தான் லாஸ்ட் 3 டேஸ் தான் 3ஆம் இடம் வர்றார். அதனால் பெரியவங்க, மூத்தவங்க, அரசியல்வாதிகள், தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவங்கள்ட்ட முரண்பாடு வேண்டாம்.
அவங்கள்ட்ட முரண்பாடு பண்ணீங்கன்னா எல்லாம் வந்து பிரச்சனையாக மாறும், லேட் ஆகும். உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கிறதுல சிக்கல்களை அவங்க ஏற்படுத்திடுவாங்க, தடையை ஏற்படுத்துவாங்க. அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க. ஆச்சரியங்களை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த அதிரடி சரவெடி வெற்றிகள்ங்கிறது கண்டிப்பாக வரும். நல்ல தசாபுத்தின்னா உண்மையிலே உற்சாகமாக கூத்தடிப்பீங்கங்க. கொஞ்சம் கெட்ட தசாபுத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, கிடைக்கும், கிடைச்சி கை கட்டினது வாய் கட்டலன்னு போயிடுச்சுப்பா அப்படிம்பீங்க. அதுதான் நடக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.